அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
தளபதியாரே, இந்த முப்பெரும் விழா இப்படி நடக்கும் என்ற கடவுளை எதிர்பார்க்கவில்லை. வந்தவருக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்து ஏற்பாடு சீக்கிரம் நடக்கட்டும்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். நாம் போட்ட வலையில் சிக்கிவிட்டான்.
மன்னர் கவுந்துட்டான்.
மணிவரி நாட்டு மன்னன் மணிமாறன் சாருமதி ஆட்டத்தை ஆரம்பித்து விட்டார்.
நம்ம எதிர்பார்க்காத நடந்து போச்சு.
அதிகமாகவே நடந்துவிட்டது.
மாலை கேட்டு குத்துட்டான், தங்கத்து இடம் குத்துட்டான்.
ஆ, இருக்க இட நம்முடைய ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும்.
இனிமே தான் நம்ம வேலையை காட்டணும். வா, ஒவ்வொரு காயா நவுத்தணும். சரி, அடுத்த வேலை என்ன பண்ண?
அரண்மனையில் சாருமதி பார்த்துக் கொள்வாள்.
சரி நீ சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
நான் சொல்வது போல் நீ செய்து படிக்க வேண்டும். வா,
அப்படியா?
புறப்படு.
போ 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 முதல்
இளவரசே, முப்பது விழா நடந்துவிட்டது என்று ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கிறாய்.
தளபதியாரே வாங்க. ஆமாங்க.
முப்படை தளபதி ஆளவனுக்கு பெருத்த மனக்குறை.
மனக்குறையா?
ஓ, உண்மைதான் இளவரசி,
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு எந்த ஒரு மனக்குறையா இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் என்னுடைய தந்தையான சொல்லுங்க, அவங்க எல்லாமே தீர்த்து வச்சிருவாரு என்னுடைய அப்பா.
மனக்குறையே உன் தந்தைதான் இளவரசி.
என்னுடைய தந்தையால உங்களுக்கு மனக்குறையா?
உண்மை.
எனக்கு ஒன்னும் புரியலையே. எனக்கு
இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை.
என்ன சொல்றீங்க தளபதியாரே?
உண்மைதான். உன் தந்தை வயதான காலத்தில் இப்பேற்பட்ட வேலையெல்லாம் செய்வாரா?
அப்படின்னா
நான் அவர் அருகாமையில் முப்படை தளபதியாக இருக்கிறேனா என்று இன்றுதான் எனக்கு புரிகிறது.
என்னுடைய அப்பா அப்படின்னா ஒரு தவறு செஞ்சிருக்க போறாரு. இது வரையிலும் தவறு செஞ்சதே கிடையாது.
உன் தந்தை
நாட்டு மன்னர் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கிறாரு.
உனக்கு தெரிந்தது அவ்வளவுதான், எனக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று நானும் நினைத்துக் கொள்கிறேன். ஆனால் இரு பார்வையினால் பார்த்தவுடன் தான் தெரிகிறது இப்படியெல்லாம் செய்வாரா என்று.
நீங்க என்னத்தான் சொன்னாலும் சரி, நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே விளங்கல, ஒண்ணுமே புரியல எனக்கு.
அப்படி என்றால் நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை.
செவிக்கு ஏறுதுங்க. நீங்க சொல் நம்பிக்கை இல்ல, புரியல எனக்கு.
ஏய், நம்பிக்கை இல்லை, புரியவில்லை. என் அருகாமையில் விளக்கமாக சொல்கிறேன்.
ஆமா அப்படியா?
ஆ, வா
அடச்சே, வாயை மூடுங்க தளபதியாரே.
இளவரசே.
யார பார்த்து என்ன வார்த்தை சொல்றீங்க நீங்க?
என்ன
என்னுடைய அப்பா மேல போயிட்டு அபாண்டமா இப்படி ஒரு பையன் சொல்றீங்க. உங்களுக்கு சொல்வதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வாய் கூசல உங்களுக்கு.
இளவரசி, பார்க்காமல் எதையும் சொல்ல மாட்டான் இந்த முப்படை தளபதி.
என்ன?
பார்த்த பிறகுதான் ஒருவர் மீது நம்பிக்கை வைப்பதும் அவன் இப்பேற்பட்டவனா என்று நான் நினைத்து விட்டேன். ஒரு நாட்டு மன்னன் இப்படி இருக்கிறாரா என்று எனக்கே அதிர்ச்சியாகிவிட்டது.
அடச்சே, வாய் மூடுங்க தளபதியாரே.
இளவரசி,
நீங்க என்ன சொல்றது? அந்த கடவுளே வந்து சொன்னாலும் சரி, நான் எங்க அப்பாவை நான்
ஒரு மனிதர் மீது நம்பிக்கை வைக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்க கூடாது.
எங்க அப்பா மேல எனக்கு என்னைக்கும் நம்பிக்கை இருக்குது எனக்கு.
அப்படி என்றால் உன் தந்தை செய்யும் செயலை அந்த ரங்கரையில் காமித்தால் நீங்க நம்புவீர்களா?
காட்டுவீங்களா?
தாராளமாக பார்த்துவிட்டுத்தானே மதச்சோடுவதற்கு.
நீங்க பாத்தீங்களா? சரி, நீங்க பாத்தீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நான் பார்க்கும் போது அங்க எதுவும் நடக்கவில்லை என்றால்
நீங்கள் எது உரைத்தாலும் நான் தடையில்லாமல் செய்கிறேன்.
நான் எதுவும் உரைக்க மாட்டேன்.
பிறகு
என்னுடைய அப்பாவோட சொல்லி உன்னை அடிச்சு இந்த நாட்டை விட்டே துரத்திடுவோம் உன்னை.
இதுதான் உன்னுடைய சம்மதம் என்றால் அதை மனதார ஏற்றுக்கொள்வான். புறப்பட அந்த ரங்கரை.
ஆனா முப்பது விழா கல கல கலக்கிட்டீங்க. எல்லாரும் பேசுறாங்க, அங்கங்க கும்பல் கும்பலா பேசுறாங்க. ஏ சூப்பரா பண்ணிட்டாரா மன்னர்னு சொல்லிட்டு.
டேய், ஒரு விழாவென்றால் எவ்வளவு கடினம் தெரியுமா?
ஆமா அப்பாக்க
இந்த விழாவுக்காக உழைப்பு எவ்வளவு இருக்கு தெரியுமா?
ஏங்க ஏங்க ஒயின் ஷாப்ல பேசுறாங்க. ஆமாங்க, ஏரிக்காரில் பேசுறாங்க, டீ கடையில் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க.
அது என்ன ஒயின் ஷாப்லயும் டீ கடையிலும் தான் பேசுவாங்களா?
ஆனா ரேஷன் கார்டில் பேசல.
ஏன் பேசல?
அவன் இடம் சரியா போடுறான்னா அதை பார்த்துங்கிறாங்க.
காரியத்தின் மேல் கண்ணு இருக்கிறாங்க, எடையை கரெக்டாக பார்க்குறாங்க.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் பேச பிரமாதமா பண்ணிட்டா. உடம்பு எப்படி ஆ
டாய், என் உடலெல்லாம் டயர்டா இருக்குடா.
டயர்டாகுதா? சரக்கு அடிக்கலாமா?
டேய், நான் என்ன குடிகார பயலா?
என்னங்க? ஐயோ, ஒரு நாட்டு மன்னர் நான் அதை கூட போனா உனக்கு பயரசம் மாப்பிள வாழை அதேதான்.
அதானே மா பலாவாடை முக்கணியால் பிழிந்த சார்.
ஆமா, ஆ அதெல்லாம் எதுவும் பண்ணாது.
டேய், அது உடலை கெடுக்காது.
எத்துன்னு வரேன் பாரு, சூப்பரா இருக்கும் பாரு. மாப்பிள வாழை மூக்கண சாரே மூந்து மாடு கோய்பி குசுடு குசுடு குசுடு
டேய் விளங்காதவன், குடிக்கிற ஆசையே விட்டு போச்சுடா எனக்கு.
செம்ம பண்ண குடி.
டேய், இதை குடித்தால் உடலை எதுவும் கெடுக்காது.
ஆ ஐயோ, எதுவுமே பண்ணாதுங்க. ஆ ஐயோ, நம்பி குடிச்சுதான் அவன் போய் சேர்றான்.
உன்னை நம்பிதான் குடிக்கிறேன்.
குடி.
அப்ப என்னையும் போய் சேர்ந்துட சொல்ற.
இல்லைங்க, குடியா.
டேய், நான் குடிகார மன்னன் அல்ல, குடிக்காத மன்னன்.
ஆ அது ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறான், இதனால தான் குடி நீ.
இதுதான் தலையெழுத்துனா யார விடாது.
ஆ இதுலன்னா யார் கூட போகுது உன்னை? குடி, அவ்வளோதான்.
சரி விடு.
மக்கள் இது போல தான் குடிச்சிட்டு அவன் போய் சேர்ந்தான். ஐயோ, மோந்துக்கோ மோந்துக்கோ மோந்துக்கோ.
இது என்னடா புது பழக்கம்?
புது பாயல பழைய பழக்கம். அப்பெல்லாம் துட்டு டிமாண்டு, துட்டு கிடையாது. ஊரக வாங்க கூட துட்டு கிடையாது. இதை மோந்துக்கணும் வச்சுக்க, இது ஒன்று நாத்தம், அது ஒன்று நாத்தம். இந்த நாத்து நாற்று அடிக்கிறோம்.
எப்படா அதெல்லாம்?
இதெல்லாம் அப்படித்தான். ரெண்டாயிரம் ரவுண்ட் அடி டக்குன்னு வந்துட்டு போகுது வெளியா. ஆ போடு. இப்போ தாம்பா ஏறிச்சு. இனிமே என்ன வேணாலும் கேட்கலாம். ஆமாம், மொத்தமாக அடிக்கிற மந்தாலியா.
ஓய் டேய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்.
இந்த குடி, மொத்தமாக குடிக்காத. ஆ என்னடா
ஓய்,
சொல்லு மாமா. என்ன மாமா?
நான் நிற்கிறேனா இல்லை நடக்கிறேனா இல்லை நான் பறக்கிறேனா?
ஆ ஆ மாமா, என்ன மாமா? மாமா சூப்பர் மாமா. ஆ ஆ உங்கள் கால் தெரியா?
ஓய் புருஷ, என்னடா பெரிய அக்கா, போடா பெண்ணு.
வேணா, உன் பொண்ணு கொடுத்துரு. உனக்கு உனக்கு அண்ணாடிக்கு ஒரு குவாட்ரு நான் வாங்கி தந்துடுறேன்.
டேய், என்ன போடுற?
ஆ அவள்தான் வாங்கி தந்துடுறேன் உனக்கு. சூப்பராக அடிப்பேன்.
சரி
ஆ ஆ மாமா டயர்டாகிட்டு படு. கனவுல என் ஆயா வரும், படு.
வாயா வருவாளா?
வரும் பாரு, எங்கள் ஆயால பாரு எப்படி இருக்கும் பாரு, சூப்பராக இருக்கும்.
ஓய், நான் உன்னை என்னமோ நினைச்சேன்டா.
எதுவும் நினைக்க வேணாம்.
என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததை பத்தியா பெரிய மனுஷன்.
ஆ சரி படு மாமா, நீ படு மாமா, படு.
நீ நல்லா இருக்கணும்.
உன்னை எங்கேயே இது மாதிரி சேர்க்குற மாதிரி.
நான் படுக்க வைக்கிட்டேன். வாடா
ஐயோ அப்பா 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 மெதுவா மெதுவா மெதுவா. அப்பா பத்து தம்பா, ஒரு வேலை முடிஞ்சு போச்சு.
ஓடா ஓடா தெரியும் பிளாடி.
எங்க பிளான்ல ஒரு வேலை சார். அடுத்தது மணமகளே மணமகளே வா வா, உன் கோணக்கால எடுத்து வச்சு வா வா. ஏ குணம் இருக்கும் குல மகளே வா வா, உன் பீத்த காலை எடுத்து வச்சு வா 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 வா. போவே சரளா மாதிரியே இருக்குதுமா.
சிநேகிதனை
ஏ தானே
ரகசிய சிநேகிதனே. சின்ன கூட அவங்க கூட சேர்ந்துக்கிறான் நான் தெரியும்.
ஓய் டேய், உன் ஆயா வந்துட்டாளா?
ஆயா வந்துச்சு, இந்த ஆயா வந்துச்சு.
உடம்ப கட்ட முறிஞ்சுக்கும் உனக்கும் அவனுக்கும்.
வரச்சு சொல்லு.
தமிழ் அந்த ஆள் போதையில் இருக்கிறான்.
அதான்
டேய்
ஆ ஒன்றும் இல்லை, எங்க ஆயா
யாரு ஆயா?
டேய் டேய், யாரா என்னடா
என்னடா ஏ தம்னுடா மாமா,
என்னடா வாடா போறான்னு கேக்குற?
அது போதையில் தெரியாது, நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
வாடா.
ஏ கயவா,
ஆ
டேய் யாரா கிழவன்?
ஏய்
நானும் காய்வேன், நான் காய்வேன்.
யாரு கிழவன்?
நீ அறியாத பையன் நீ.
அதை சொல். அது பதினெட்டு எட்டு.
ஆ பதினெட்டு தான் ஆகுது உனக்கு. ஆ ஆ ஆ பக்கத்தில் படுக்கணும்.
சரி சரி, எங்க படுக்கணும்? ஏ
டேய்
என்ன
கிழவன்டா.
பிளானு தான் பட்டா தான் துட்டு ஓடுமானவா.
நீ வந்ததே படு
டேய் நீ தம்னு ரெண்டா. ஆ பக்கத்தில் படு, படு பக்கத்தில்
படு, சீக்கிரம் நேரம் ஆகுது.
படு பக்கத்தில்.
ஆஹா, எனக்கு வயசான.
டேய்
இதுவா துட்டு ஓடுமானவா பிளான் பண்ணிட்டோம். படு டக்குன்னு டைம் ஆகுது, வந்துட்டு போறாங்க.
டேய், துட்டுக்கு படுக்க வைக்கிறியா?
ஆ ஆ படு படு.
படா, பணம் இல்லடா பெருசு.
ஐயோ என்னடியம்மா கோமணம் வெளியே வந்து தொங்குதே. எப்பா இது கோமணம் பரம்பரை பல போதா. சி எங்க தாத்தா மாரி கோமணம் கட்டிங்குது.
ஏய், எவன்டா அவன் சொல்லுவனா?
எவன் சொருவுனானே தெரியலையா?
டேய் எவன்டா அவன்?
பரவாயில்ல, அது ஒன்றும் இல்லை, நீ தான். ஆயா பாரு, ஆயா உக்காந்துச்சு பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
ஒரு டைல்ஸ் கைல்ஸ் போட்டு வைக்க கூடாதா?
இதா ஆயா ஆயா பக்கத்தில் வந்துக்கு பாரு, ஜாயிட்டு பிடிச்சிச்சு.
டேய் படு படு படு, நேரம்
ஆ
மாமா ஜாயிட்டு பிடிச்சிச்சியா?
படுமா.
ஏ நீ ஈஸியா மாமா, ஈஸி மாமா,
உனக்கு போடுகிறா உள்ள.
ஏய் படு.
ஈஸி மாமா.
ஏய், உள்ள கட்டுற வெளியே வரப்போகுது.
அப்போ அந்த வாட்டம்.
டேய் உள்ள கருத்து வெளியே படு.
ஏ படுடி என்ன இப்போ
உடுடா.
டேய்
அதெல்லாம் படு. ஆ ஈஸி.
என்ன இந்த கேம் என்னடி?
டேய் படுனா படு.
இருடா, முந்தாணி எங்க மாட்டிக்கிச்சு?
ஏய் அது எங்கன்னா போய் மாட்டோம் படுறியாம்மா.
ஏன் முந்தாணி தான் எனக்கு முக்கியம்.
ஆ முந்தாடி முக்கியம், போடுவாயோ.
ஒரே ஒரு முந்தாணி போட்டுடலாம்.
ஆ படு. ஆ மாமா மாமா புடி மாமா.
ஏ இரு நைனா, அம்தேர் நைனா,
இந்த போ போ ஈஸியா.
நேரம்.
இருடா, நானே படுக்கிறேன். நீ
ஏ தேவடியா படுறியா,
டேய்
வந்துட்டு போறாங்க.
இரு தாத்தா, நானே படுப்பேன்.
யாராச்சு?
ஏய் படுறியா, இந்த போடு போடு.
நீயே படு
இரு, பொறுமை பொறுமை.
ஏய்
ஐயோ, காலை போடாதப்பா.
அப்ப காலை போடாத, தமிழ் பாரியா வந்துட்டு போறாங்க.
படு படு.
தமிழ் பாரு.
ஏன் இன்னாடி இந்த கேம் கயிற்றுலாம் பிடிக்குது?
மாமா ஈசி மாமா, ஈசி மாமா.
ஐயோ ஐயோ,
ஐயோ
பாவி.
இருக்கிறாங்க. ஐயோ,
ஐயோ, அடப்பாவி, துணிலாம் பேராயிரம்.
என்னம்மா கோலம்? யார
அப்பா எழுந்திருக்கப்பா. அடப்பா, அடப்பாவி.
ஏய் ஏய் ஏய், தேவடியா முண்டை.
ஒரு பெண் என்று வராம எழுந்திருமா.
கேட்டுட்டாங்கம்மா.
டேய்
போங்க போங்க, விடுங்கடா என்ன.
மாமா தமிழ்
என்னடா நடக்குதுங்க?
ஆ கதகளி கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கள்ளவன் கெடுத்தானே, இழுத்தானே புடவை ஜாக்கெட்டினை கிழித்தான்.
அப்பாவி, போட்டுன்னு
ஓஹோ
இளவரசி
தளபதியாரே,
நான் சொல்லும் போது உன் செவிக்கு ஏறவில்லை. உன் பார்வையினால் பார்த்தவுடன் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்று.
ஏய்
போனதான் பால் குடிக்கும்.
ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும். ஆனால் ஒரு நாட்டியக்காரி உன்னை கட்டி புரளுகிறாரே, நீ எல்லாம் ஒரு மன்னனா? பார்த்தாயா இளவரசி?
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில நான் உங்களை தவறா பேசிட்டேன்.
ஏய்
ஏன்னா தவறா பேச என்ன மன்னிச்சிடுங்க.
நான் யாரம்மா உன்னை மன்னிப்பதற்கு?
ஐயோ கத்துட்டாரு.
கை விடுங்கப்பா,
அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறான் யாரா?
தவறு இளவரசி, தவறு நடக்க கூடாது என்பதற்குத்தான் நான் முப்படை தளபதியாக இருக்கிறேன். ஒரு மன்னன் இப்படி செய்கிறான், இதற்கு நீதான் ஒரு இளவரசி.
நல்லவனா நீ. மா இவன் காட்டி கொடுத்த எட்டப்ப
வாயை மூடுங்கப்பா. உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்கு இந்த குடிப்பழக்கம்?
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
இந்த நல்லவன், உடல் டயர்டாக இருக்குதுன்னு ஏதோ பழசாருன்னு கொடுத்தான்.
ஏவன் ஆ ஆ
ஏதோ ஒரு நாள் குடிச்சு பாப்பான்னு குடிச்சேன்.
குடிச்சிட்டு நாட்டிக்காரியா கூட கும்மால அடிச்சுங்க இருக்கிறீங்களா?
குடிச்சிட்டு நாட்டுக்காரியா எங்கிறான்?
ஆமா, அவன் தான் கொடுத்தானாக்கா நீ வாங்கி கொடு. அட பாவி, டே குடும்பத்தை கடிச்சவனே, டே குடியை கடிச்சவனே, நாங்க என்னடா பாவம் பண்ணோம்?
ஓ என் வேலை என்ன?
என்ன
அவர் எது கேட்டாலும் வாங்கி தரணும், அதான் என் வேலை.
எதை கட்டாலும் வாங்கி கொடுத்துருவியா?
வாங்கி கேட்டா வாங்கி தருமா? நீ கூட எங்கன்னா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சு வைப்போம்.
விஷம் கொடுத்தா கூட வாங்கி கொடுப்பியா?
டேய்
என் வேலை அது, என் வேலை அது, நீ பார்க்க கூடாது.
இது வர
என் குச்சி அங்க கேளு, எனக்கு
இளவரசி, அவன் ஒன்றும் தெரியாத பச்சை மண்ணு, அவனை
இவனா
பாத்தியா அவன் போய் ரொம்ப எங்க சொல்லுவான்.
திட்டாதீர்கள். இவர் கேட்டாரு, அவன் கொடுத்தான். அது என்ன தவறு இருக்கிறது?
இவனுக்கு இவனுக்கு பச்சை மண்ணு
நான் எங்க ஆத்தத்தை சொல்லி போறேன்னு
அவன் பச்சை மண்ணு, களிமண். அவன்
வாயே துறக்க வேணான்றான், அப்படியே வாயிலே அடிக்கிறான்.
அவன் அறியாதவன் இளவரசி.
ஆமா நான் தான் எப்பா, நான் தான் வாயில அடிக்கிறேன். எப்பா கெடுத்தாரே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தாரே, இழுத்தாரே போட வழிய ஜாக்கெட்டையும் கிழித்தார்.
ஓ
ஓஹோ
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது. ஒரு நாட்டு மன்னரே இந்த தவறு செஞ்சா நாட்டு மக்கள்லாம் காரி துப்ப மாட்டாங்க, பாக்குறவங்க கேவலமா பேச மாட்டாங்கப்பா. ஒரு திருமண வயதுல ஒரு பெண்ணை வச்சுக்கணும், ஒரு பெண்ணை கூட தவறா இருக்கிறீங்களே.
யாரு?
உண்மைதான்.
ஆரம்பத்துல நான் சொன்னேன், நானு அந்த நாட்டிக்காரி அரண்மனையில நீங்க தங்க வைக்காத வேண்டாப்பான்னு சொன்னேன். நீ சின்ன பெண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொன்னீங்க. இப்ப இது எதுல வந்து நின்னுச்சு பாத்தியா? அசிங்கப்பட்டு கேவலப்பட்டுமா நிக்கிறீங்களே, உங்களுக்கு தேவையா இது?
இளவரசி, கண் கலங்க வேண்டாம்.
வேல்வெளி வேல்வெளி
ஒரு நாட்டுக்காரி மணிவரி நாட்டில் கற்பை இழந்து நிற்கிறாள். ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
கருப்பு அழிச்சிட்டு இருப்பாரா?
அழித்து விட்டாரே, பார்த்தீர்கள் அல்லவா
வேல்வெளி
கருப்பு போயிருக்கும்.
இளவரசி?
எங்க அப்பா வயதானவரா இருக்கிறாரு.
ஒரு நாளும் ஒரு போதும்
அரியா
இளமை துள்ளலாடி விட்டது. ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும்.
என்ன ஆகி போச்சுன்னு கண்ணீர் அடிக்கிறாவோ?
அவளிடத்தில் பேசி இதை மூடி மறைக்க வேண்டாம்.
இத நான் மூடி மறைக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் எப்படியாலும். ஐயோ
அம்மா எழுந்துருங்கம்மா, அம்மா ப்ளீஸ் எழுந்துருங்கம்மா.
ஆஹா
நோ,
ஏமா ஏன் ஏந்துக்க மாட்டேன்?
ஏந்துக்க முடிஞ்சா நான் ஏந்துக்க மாட்டேனா?
ஏந்து ஏந்துக்காத காலம் கத்துட்டான்.
அடா விளங்காதானே, இப்போதான்டா உனக்கு குழு குழு இருக்கும்.
அப்படியா?
குடும்பத்தை கருத்து பையன்.
அடப்பாய்களே,
அம்மா என்னுடைய அப்பா ஏதோ தவறு செஞ்சுட்டாரு குடி போதையில, அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வாங்கி தரமா, மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டா என் கற்பு வந்துருமா?
கற்பா மானமா கண்ணகியாம் சீதையாம் நடுத்தருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம்.
இருந்தா வாங்கலாம்.
ஏண்டா கருப்பு துட்டு வாங்கலாமா?
அம்மா அவர் இதுவரையில அவர் எந்த அவர் கொஞ்சம் வாய முடியும், கொஞ்சம் அமைதியா இருக்காமா.
சாயல ஐயா கபனு இருக்க குழந்தை
அம்மா பொறுமை பொறுமை, போதையில்
அவர் இதுவரையில எந்த ஒரு தவறும்
பேசட்டான்.
உலாறுகிறாய்.
செஞ்சது கிடையாதும்மா. அந்த பாவி ஏதோ சரக்கு வாங்கி கொடுத்தாரு, குடிச்சு அந்த போதையில ஏதோ செஞ்சுட்டாருமா.
ஆ சரக்கு.
அவரை மன்னிச்சிடுமா. ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். அதனால அவரால் நான் மன்னிப்பு கேட்கறேன்.
டேய் வாங்காத,
இது கத்தாதீங்க, ஊரை கூட்டாதீங்க, அசிங்க
இல்ல நான் கேக்குறேன், கத்தாதீங்க ஊரை கூட்டாதீங்கன்னு சொல்றீங்கல்ல, எனக்கு கற்பழிச்சிட்டாரு.
எங்களை அசிங்கப்படுத்தாதம்மா. ஆமா
எனக்கு என்னன்னா கற்பு வேணும், கற்பு வேணும்.
என்னது கருப்பா? உள்ள டப்பாலுக்கு எடுத்துட்டு வா.
ஆமா
டேய்
டேய்
இவ்வளவு டப்பாலுக்குது
யார யார லூசு,
டேய் டேய்
என்ன அப்ப இதே?
அது கருப்புடா, இவளுக்கு கருப்பு.
ஓ ஓ ஓ my God.
டேய் டேய் டேய்.
அம்மா உன்னுடைய கற்பு தானே உனக்கு முக்கியன்ற.
ஆமா.
நாட்டு மக்கள் எல்லாம் பாக்குறவங்க உன்னை என்ன கேவலமா நினைப்பாருன்னு சொல்றீங்க.
ஆஹா, மாடு சனிக்கு வந்துச்சுடா, ஓட்டுறா சந்தைக்கு.
அப்பா என்ன அப்படி கற்பை இழந்து நிற்கிறாள், கதறுகிறாள், கண்ணீர் வடிக்கிறாய்.
கருப்பு போனது கத்துறதுக்கு
அம்மா
ஆஹா,
சென்னைக்கு வந்துருச்சு.
பாருங்களா
ஏய் காலை மாட்டு ஓட்டி போடாத.
பாருங்களா,
என்னடா
ஓ குடும்பத்து பெண்ணு மாதிரியா கத்துற, என்ன வழி?
அவளுடைய வழி அவளுக்கு தான் தெரியும்.
அம்மா
ஓ வாய பாரா, கொகை மாதிரி இருக்குது பாரு, அதுதான் மூடிக்கிறா.
ஐயோ ஐயோ தொண்டை கட்ட கூட ஒண்ணு கட்ட மாட்டேன். அம்மா கத்தாதீங்கம்மா, எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கம்மா. எங்களை எங்க கேவலமா பேசுவாங்கம்மா, நாட்டு மக்களுக்கு தெரியுதுன்னா. அதனால நான் ஒன்று சொல்வேன் செய்வீங்க.
என்ன செய்வீங்க சொல்றீங்க?
அம்மா என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்கம்மா.
வேள்வி
No no, what is it?
இருமண்ணா பேசட்டா
வேள்வி நிறுத்தியா?
உட்காருங்க.
ஐயா நீங்க அமைதியா இருங்க ஐயா.
நான் என்ன தப்பு பண்ணால திருமணம்? நான் என்ன பண்ணேன்?
ஒன்னு நீ தப்பு வாய மூடுங்க. அவளை நீங்க கெடுத்துட்டீங்க.
கிழவனுக்கு என்னதான் ஊத்தன?
நான் கெடுத்துனேன் என்ன?
ஆமா அவரை நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
இதுவரை மனதார ஒரு பெண்ணை தவறா நினைச்சவன்
நீ கட்டி கட்டி பிடிச்சி காலை மேல பாக்குறோம்ல, காரி
அண்ணா.
அவர் தப்பா கிடையாதுமா, அவர் தப்பா கிடையாது.
துப்புறாங்க.
ஏன்
ஏண்டா?
அவர் தப்பு ஒண்ணு கூட கிடையாது. தப்பு எல்லாம் உன் மேலதான்.
யா
ஏன் மேலையா? நான் என்னடா பண்ணேன்?
ஆமா, உம்மா எப்ப சத்தங்களோ அப்பயே ரெண்டாம் தாரம் கட்டி கொடுத்துக்கணும். நீ கட்டி கொடுக்கல, காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
வாடா விளங்காதவன், என் மகளுக்காகவே வாழ்ந்தவனா?
கட்டி நான் கொடுக்கணும்.
ஆ
எதுனா பெண்ணை பார்த்து கட்டின்னு வரது கிடையாது.
ஆ ஆமாம்மா, அதனால தான் காஞ்சிங்க தாரி இறங்கிட்டாரு.
நான் இவரை கட்டி நான் கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
அறிவு கட்டவனே,
ஏன்டா இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா? அவனை எங்க வைக்கணுமோ நீ அங்க வச்சிருந்துருக்கணும் நீ.
எங்க அங்கே தான் வச்சாங்க.
இளவரசி, அவனை ஏன் திட்டுகிறாய்? அறுபதிலும் ஆசை வரும் என்று அவர் இவரை மதத்தை கட்டிவிட்டார்.
நைஸா வந்து என்ன காப்பாத்து.
காலம் சரியா போடுற தவறது.
உட்காரு.
அம்மா அடி
அம்மா
ஆடா என்னடா சளி வந்துக்குது.
பாய், கொண்ட கட்ட நோவுதானாடி. அம்மா உன்னுடைய பாதத்துல விழுந்து கேக்குறம்மா, என்னுடைய அப்பாவை நீங்க திருமணம் செஞ்சுக்கங்க.
ஆ
நீங்க என் காலில் வீகிறதுக்கு அவர் இந்த மாதிரி குடிக்காம இருன்னு மட்டும் சொல்லுங்கம்மா.
ஐயோ அவர் குடி பழக்கமே கிடையாதும்மா. அவர்னா குடிகாரனா? அவரு குடிகாரனா? அவரு குடிய ஊத்தி விட்டாருமா.
இல்லம்மா, நான் என்ன சொல்றேன், பொதுவாவே பேசுறேன். ஐயா கொஞ்சம் சைலண்டா இருங்க.
நைனா நைனா கொஞ்சம் கம்மு.
ஒரு கொற்றவர் என்றால் என்ன?
கொற்றவர் என்றால்
எங்க அவன் வீடியோ பாத்துங்க அவன் வச்சுக்காரு மாதிரியா?
அது ஒரு கொற்றவர் என்றால் மன்னர் என்று உரைப்பார்கள்.
கரெக்டுமா, பட்டி மாட்டுறோம்.
மன்னர் என்றால் நீதிக்காக வாழ வேண்டும்.
அப்ப இவருனா
ஏ ஓ அம்மா
டாய் டாய் டாய், ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும்?
நான் பேச
பேசாதீங்கம்மா, அவர் ஏதோ தவறா பேசாதீங்க. நான் சின்ன சிறு வயதுல நான் தாய் முகத்தை பார்த்தல, தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையாவும் என்னுடைய அப்பா தான் வளர்த்த ஆளாக்குனாரு. இன்னைக்கு ஏதோ போதில அறியாத செஞ்சுட்டாரு, அதை பெருசு பண்ணாதீங்க.
பாத்துக்கம்மா,
இருமுற அளவுக்கு கத்துட்டான் அந்த
என்னுடைய அப்பா வந்து வயதாண்டாருன்னு நினைக்காதீங்க.
டேய் நல்லவன.
இந்த சொத்து சுகம் நாடு நகரம் அனைத்தும் உன்னுடைய பேர்ல எழுதி நான் அரண்மனைக்கே உன்னை மகாராணியா நான் ஆக்கி காட்டுறேம்மா.
நான் சொல்றேன், நீங்க தப்பா நினைக்காதீங்க.
சொல்லுமா.
உங்க அப்பாவை என்ன மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா,
இது நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க தப்பா மட்டும் நினைக்க கூடாது.
நான் எந்த ஒரு தப்பாவும் நினைக்க மாட்டேன் நானு.
உங்க அப்பா என்ன ரேப் பண்ணிட்டாரு, கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க.
ஆமாம்மா.
அந்த காவல்காரன் ஒன்று ரேப் பண்ற கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
டேய் அந்த டேய் அந்த அளவுக்கு கூட ஆசை இருக்குதா உனக்கு?
என்னடா என்ன வச்சுக்கிற வலிப்பு வந்தவனாட்டம்
காவல்காரன்னா
ஏய் ஏய் ஏய், சந்தோஷப்படுறாரு.
இழுத்து வச்சு ஆறுத்த நாக்க கக்கலாம்.
என்னடா
அவங்க ஏதோ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னாங்க, இவனு அப்படியே நிஜமா நினைச்சுக்கணும்.
உதாரணத்திற்கு உரைக்கிறார்கள்.
நீ உனக்கு அவ்வளோ கூட ஆசை இருக்குதா? அவ்வளோ எண்ணம் இருக்குதா உனக்கு?
மூஞ்சா பாத்தியா காதல்.
அந்த நினைப்பு இருக்குது உனக்கு? டேய்
சொல்லி உனக்கு தான் ஆடுது போ.
எத்தனாக்க சாத்தி போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
சின்ன பையன்
ஆ சேப்பர்ரா சாமி.
நல்ல பாம்பா ஆடுமே அந்த மாதிரி.
அம்மா என்ன போயிட்டு அந்த காவல்கார பையனை கூட சேர்த்து வச்சு பேசுறீங்களே,
இல்லம்மா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
நீ உதாரணத்துக்கெல்லாம் வந்து சொல்லக்கூடிய வேலை உனக்கு கிடையாது, சரியா?
எக்கு சாம்பிள் நல்லா இருக்குமா தலைக்கு?